லிட்டில் இந்தியாவின் கிளைவ் ஸ்ட்ரீட்டில் மண்மணம் கமழும் பொங்கல் ஒளியூட்டு விழா களை கட்டியது. பிற்பகல் முதல் இடைவிடாது மழை பெய்த போதிலும் லிட்டில் இந்தியா வர்த்தகர்கள் மரபுடைமை சங்கம் ஏற்பாடு செய்திருந்த பொங்கல் ஒளியூட்டு விழாவை காண மக்கள் பொலி திறந்த வெளியில் அமைக்கப்பட்ட கூடாரத்தில் திரண்டனர்.
இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூரோட அறுபதாவது பிறந்த நாள், அதுவும் இல்லாமல் வந்து லீஷாவின் இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். அதுக்கும் மேற்பட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா லீஷாவில் புது பிரிவு, இளையர் பிரிவுன்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த வருஷம் வந்து கோலாகலமாக நம்ம கொண்டாடலான்னு இருக்கோம். ஸோ இதை எப்படி கொண்டாட போகிறோன்னா, நம்ம மேஸ் பொங்கல் ஒன்று செய்கிறோம். அறுபதா அறுபது வருடம் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு அறுபது குரு அறுபது பானைகளை வைத்து நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து இளையர்கள் வந்து நம்ம இளையர் பிரிவிலேருந்து வந்து நிறைய நிகழ்ச்சிகளை படைப்பாங்க. அதற்கு அதற்கும் மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒளியூட்டு விழாவில் வந்து இப்போ அந்த நிறைய ஒளியூட்டு போல்ஸ் இருக்குது இப்போ. ஸோ இதெல்லாம் வைத்து தான் நம்ம இந்த இந்த ஆண்டு பொங்கல் விழாவை கொண்டாடுகிறோம்.
வெள்ளிக்கிழமை மாலை தொடங்கிய ஒளியூட்டு விழாவை சுகாதார மற்றும் தகவல் மின்னிலக்க மேம்பாட்டு மூத்த துணை அமைச்சர் ஜனில் புதுச்சேரி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்.
The whole program was very enriching and every moment was a very exciting moment.
Pongal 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 Pongal, இது காணும் பொங்கல்.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நாடகம் கேட்டாங்க, ஸ்கிட்டு. எங்களோட மோகன் ப்ரொடியூசர் அவர்கள், அவர் கேட்ட அளவுக்கு நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். பொங்கல் நம்ம பசங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இது மூலியமாக இன்ஃபர்மேஷன் கொண்டு சேர்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.